ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் முடியல எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு அதிக விலைக்கு விற்கக்கூடிய மற்றும் அதிக செயல்திறன் மிக்க ஒரு பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னதுன்னா, பெஸ்ட் அக்ரோ பிராண்டை சேர்ந்த Ronfen அப்படிங்கிற ஒரு பூச்சிக்கொல்லி தான். இது வந்து குறிப்பிட்டு சார்வஞ்சம் பூச்சிகளுக்காகவே பயன்படுத்தக்கூடியது. அதுவும் குறிப்பாக நாலு சார்வஞ்சம் பூச்சிகள். அது என்னென்ன அப்படின்னா, ஒயிட் ஃப்ளைன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்கள் மற்றும் ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலை தத்து பூச்சி, த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால் பேன், ஏஃபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி. இந்த நாலு சாரஞ்சம் பூச்சியுமே அதிகமான அளவில் பயிர் சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது. எதனால் அப்படின்னா, இந்த நாலு சாரஞ்சம் பூச்சியோட தாக்குதல் வந்து எந்த ஒரு பயிர்லையும் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த பயிரோட வளர்ச்சி வந்து ரொம்பவே குன்றி காணப்படும். கொப்புகள் தழுக்கிறதுலேருந்து பூ பூக்கிறதுலேருந்து பிஞ்சுகள் பிடிக்கிறது வரை எல்லாமே பாதிக்கப்படும். எதனாலன்னா, இந்த சாரஞ்சம் பூச்சிகள் வந்து பயிரோட சாரை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம எப்போ அழிக்கிறோமோ அப்போ தான் பயிருக்கு கிடைக்க வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் சரிவர போய் சேரும். அது வர பயிரோட சாரை வந்து இது உறிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால பயிருக்கு ஊட்டச்சத்து சரிவர போய் சேராது. என்ன தான் மண்ணில் வேர்கள் நல்லா இருந்து மண்ணில் உரம் இருந்து அதை பயிர் எடுத்துக்கிட்டே இருந்துச்சுனாலும் இந்த சாரஞ்சம் பூச்சிகள் சாரை உறிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால பயிர் வந்து வளராமலே வளர்ச்சி குன்றி காணப்படும். ஸோ அதுக்கு இந்த சாரஞ்சம் பூச்சிகள்லாம் அழிக்கிறதுக்கு நம்ம இந்த Ronfen பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் இந்த பூச்சிகள் வந்து அதிக செயல்திறன் மிக்க மருந்து அப்படின்னு நம்ம வீடியோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தோம். அது எதனால் அப்படின்னா, இந்த மருந்து வந்து மற்ற பூச்சிகள் மாதிரி ஒரு கெமிக்கலோ இரண்டு கெமிக்கலோ இதில் கம்பைன் ஆகி கிடையாது. இதில் வந்து அதுக்கு மாறாக மூன்று கெமிக்கல் கம்பைன் ஆகிருக்கு. ஸோ அதனால தான் இது வந்து அதிக செயல்திறன் மிக்க மருந்து. அண்ட் இதில் என்னென்ன கெமிக்கல்லாம் கம்பைன் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது pyriproxyfen eight percentage, dinotefuran five percentage, diafenthiuron eighteen percentage இருக்குது. இந்த மூணுமே எஸ்சி ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது சஸ்பென்ஷன் கான்சன்ட்ரேட்டுன்னு சொல்லக்கூடிய திக்கான ஒயிட் சொல்யூஷனாக இருக்கும். இது வந்து நம்ம தண்ணியில் கலந்த உடனே சுலபமாகவே கரைஞ்சிரும். அதேமாதிரி இந்த பூச்சிகள் வந்து கான்டாக்டாகவும் ஆக்ட் ஆகும், சிஸ்டமேட்டிக்காகவும் ஆக்ட் ஆகும். தெளிவாக சொல்லணும்னா நேரடி தொடர்பு மூலயமா சாரந்தும் பூச்சிகள் மேலே இந்த மருந்து வந்து பட்டுச்சுனாலும் அழிஞ்சிரும். அப்படி ஒருவேளை படலைனாலும் பயிரோட சாறில் இந்த மருந்து வந்து கலக்கிற மூலயமா அந்த சாறை பூச்சிகள் உரியிறது மூலயமா பூச்சிகள் அழிஞ்சிரும். அண்ட் இந்த பூச்சிக்கொல்லியை வந்து நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகள் தாக்குதல் ஏற்பட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு பயிருக்குமே பயன்படுத்தலாம். அது எந்த ஒரு பூ வகை பயிராகவோ, காய் வகை பயிராகவோ, பழ வகை பயிராகவோ, எண்ணெய் வித்து பயிராகவோ இருந்துச்சுனாலும் சரி, நம்ம சொல்லக்கூடிய சாரஞ்சும் பூச்சிகள் தாக்குதல் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பயன்படுத்தலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ வாழையில் ஏற்படக்கூடிய வெள்ளை ஈக்கள் தாக்குதலுக்கு நம்ம பயன்படுத்தலாம். அதேமாதிரி கத்திரியில் ஏற்படக்கூடிய வெள்ளை ஈக்கள் தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். சில்லியில் ஏற்படக்கூடிய வால்பேன் தாக்குதலுக்கும் அஸ்வினி பூச்சி தாக்குதலுக்கும் பயன்படுத்தலாம். முருங்கையில் ஏற்படக்கூடிய அஸ்வினி பூச்சி தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். அதேமாதிரி பாகற்காயில் ஏற்படக்கூடிய வெள்ளை ஈக்கள் தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். தக்காளி பயிரில் ஏற்படக்கூடிய இலை தத்து பூச்சி தாக்குதலுக்கும் வெள்ளை ஈக்கள் தாக்குதலுக்கும் பயன்படுத்தலாம். ஸோ ஓவராலாக நம்ம சொல்லக்கூடிய நாலு சாரஞ்சும் பூச்சிகள் தாக்குதலுமே எந்த ஒரு பயிரில் ஏற்படுத்தினாலும் பயன்படுத்தலாம். அண்ட் இந்த மருந்தோட கம்பேட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது இதில் மூணு கெமிக்கல் கலந்துருக்கிறதுனால மற்ற எந்த ஒரு பூச்சிகள் கூடயும் சேர்த்து பயன்படுத்துறது பயிர்களுக்கு அவ்வளவு சாதகமாக அமையாது. எதனால் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம எந்த ஒரு ரெண்டு டெக்னிக்கல் கண்டென்ட், அதாவது ரெண்டு கெமிக்கலையும் கம்பைன் பண்ணி தொடர்ச்சியாக பயன்படுத்தினாலே இலைகள்லாம் கருகக்கூடும். இதுவே எந்த பூச்சிகளில் வந்து ஆல்ரெடி மூணு டெக்னிக்கல் கண்டென்ட், அதாவது மூணு கெமிக்கல் கலந்துருக்கிறதுனால நம்ம மற்ற எந்த ஒரு பூச்சிக்கொல்லி கூடயும் சேர்த்து பயன்படுத்துறது செடிக்கு அவ்வளோ நல்லது கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவு இதை தனியாக பயன்படுத்துங்க. அப்போ இது கூட வேறு எதுவுமே கலந்து பயன்படுத்தக்கூடாதுன்னா அப்படி கிடையாது. இதில் வந்து நம்ம பூச்சிக்கொல்லிகளை மட்டும்தான் சேர்த்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்திருக்கோம். இதுவே பயிர்களில் எந்த ஒரு பூஞ்சான நோய்களும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா பூஞ்சான நோய்க்கான பூஞ்சான கொல்லியை இது கூட சேர்த்து பயன்படுத்தலாம். இல்லைனா நுண்ணூட்ட சத்து குறைபாடு இருக்குன்னா நுண்ணூட்ட சத்து மருந்து இது கூட சேர்த்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லைனா எந்த ஒரு தாவர வளர்ச்சிக்கோ தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் கலந்து பயன்படுத்தலாம். நம்ம சொல்லியிருக்கக்கூடியது வேறு எந்த ஒரு பூச்சிக்கொல்லி கூடயும் மட்டும் சேர்த்து பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அப்படி ஒருவேளை உதாரணத்துக்கு இப்போது எந்த ஒரு காய் வகை பயிர்லையும் காய்ப்புழு தாக்குதலுக்கு புழுக்களுக்காக பயன்படுத்தக்கூடிய மருந்தையோ, அப்படி இல்லைனா பூ வகை பயிர்லையும் மொட்டுப்புழு தாக்குதலுக்கு புழுக்களுக்காக பயன்படுத்தக்கூடிய மருந்தையோ இந்த சாரஞ்சம் பூச்சிக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்தை பயன்படுத்துகிற அதே சமயத்தில் பயன்படுத்த வேண்டிய நிலைமை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் முடிஞ்ச அளவு புழுக்களுக்கான மருந்தை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இரண்டாம் நாள் இந்த மருந்தை பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா இந்த மருந்தை பயன்படுத்தினதுலேருந்து இரண்டாம் நாள் அந்த மருந்தை புழுக்களுக்கான மருந்தை பயன்படுத்துங்க. ஒரு ரெண்டு நாள் அப்படிங்கிற இடைவெளி வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபைட்டோடாக்சிட்டியை ரெடியூஸ் பண்ணும். இதுவே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படுறதை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து மூன்று நாட்கள் இடைவெளியில் இந்த ரெண்டையும் மாற்றி மாற்றி பயன்படுத்தலாம். புழுக்களுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு மூன்றாம் நாள் இந்த பூச்சிக்கொல்லி, அதாவது இந்த ronfen பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா இந்த ronfen பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தினா வந்து மூன்றாம் நாள் புழுக்களுக்கு மருந்து பயன்படுத்தலாம். ஸோ இது மூலயமா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபைட்டோடாக்சிட்டியை ரெடியூஸ் பண்ண முடியும். அப்படி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படாத அளவுக்கு மருந்துகளை பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க புழுக்களுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து நான்காம் நாள் இல்லைன்னா ஐந்தாம் நாள் பயன்படுத்தணும் இந்த ronfen பூச்சிக்கொல்லியை. இதுவே அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ronfen பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தினதுலேருந்து நான்காம் நாள் இல்லைன்னா ஐந்தாம் நாள் இந்த புழுக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்தை பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து மொரோவர் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்கும். அதே நேரத்தில் இதை வந்து மருந்து எந்த மருந்து பயன்படுத்தினாலும் காலை அல்லது மாலை நேரத்தில் பயன்படுத்துறது நல்லது. எதனாலனா அதிகமான கெமிக்கல் பயிர்கள் மேலே வெயிலில் படும்போது இலைகளெல்லாம் கருகக்கூடும். அதே மாதிரி இந்த ronfen பூச்சிக்கொல்லியோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன்றே கால் எம்எல்லேருந்து ஒன்றரை எம்எல் வரை நம்ம கலந்துக்கலாம். அதாவது பத்து லிட்டர் தண்ணிக்கு பன்னெண்டு எம்எல்லேருந்து பதினைந்து எம்எல் வரை நம்ம கலந்துக்கலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது நம்ம வந்து ஏற்கனவே ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தோம், இதோட ப்ரைஸ் வந்து ரொம்பவே ஹையான காஸ்ட் அப்படின்ட்டு. இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது கால் லிட்டரோட விலை வந்து எட்நூறுரூவாயிலேருந்து எட்நூற்றம்பது ரூபாய்க்குள்ளான விலையிலையும், அரை லிட்டரோட விலை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஆயிரத்தி அறநூறுவாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு லிட்டரோட ப்ரைஸ் வந்து மூவாயிரம் ரூபாயிலேருந்து மூவாயிரத்தி நூறுரூவாய்க்குள்ளான விலையிலையும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க தேவைக்கு அளவில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த மருந்தை பற்றி வேறு எந்த டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்தையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி விவசாயமான வீடியோக்களையும் விவசாய சம்மந்தமான மருந்துகள் பற்றின வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் ஐக்கனை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.